வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எல்ஜி டபுள் டோரோட ஃப்ரிட்ஜு போர்டு இது. இதில் ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க டீஃப்ராஸ்ட் எப்படி டீஃப்ராஸ்ட் ஆகுதா இல்லையா என்னென்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஓகேங்களா, இதை பற்றின ஒரு சின்ன இதுதான் இது. இது பார்த்தீங்கன்னா இப்போ 6 டைம் லிங்க் வந்தது, ஆல்ரெடி நமக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா, அதுக்கான வீடியோவும் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஹீட்ரு வரிசையாக போட்டிருக்கேன், என்னென்ன ஹீட்ருன்னு மோட்ரு இதெல்லாம் அளவுன்னு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்றாவது ரிலே, ரெண்டாவது ரிலே. ஒன்றாவது பிளேட்டட் ஹீட்ரு, ரெண்டாவது டீஃப்ராஸ்ட்டு ஃப்ரீசர் டீஃப்ராஸ்ட் ஹீட்ரு. ஓகேங்களா, இப்போ போட்டிருக்கேன். இப்போ இந்த சென்சார் பாருங்கள், இந்த சென்சாரில் வந்து ஒரு சின்ன இது விஷயம் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, அதனால தான் இப்போ வந்து டீஃப்ராஸ்ட் ஹீட்ரு ஆன் ஆகும். நார்மலாக இப்போ ஆன் பண்ணிங்கன்னா ஹீட்ரு எதுவுமே ஆன் ஆகாது. இங்கே பாருங்கள், போர்டு ஆன் ஆகிடுச்சு. ஓகேவா, டிக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துட்டு ஆஃப் ஆகிடுச்சா? ஹீட்ரு உங்களுக்கு ஆன் ஆகிற மாதிரியே தெரில. இங்கே பாருங்கள், இப்போ அழுத்தினோன்னா கம்ப்ரஸர் ஓடாது, எதுவும் ஓடாது, அப்படியே இருக்கும். இப்போ நார்மலாக உங்களுக்கு வந்து சென்சார் கனெக்ட் பண்ணி ஓட்டி காட்டுறேன். நார்மல் சென்சாரு இப்போ பாருங்கள், இதுவும் சென்சார் தான். ஓகேவா, இப்போ இந்த சென்சார் கனெக்ட் பண்ணியிருக்கேன்னா மொத்தம் 3 சென்சார் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், RT 6D. ஓகேங்களா, இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். ஓகேவா, இப்போ ஹீட்ரு எதுவுமே ஆன் ஆகலை பாருங்கள். இதான் ஹீட்டருக்கு போட்டிருக்கேன், எதுவுமே ஆன் ஆகலை பார்த்தீங்களா, அப்படியே டெட்டாக இருக்கா. இப்போ ஆன் பண்ணுறேன், இப்போ 3 தடவை பீப் வருது, கம்ப்ரஸர் ஓடும், ஆனால் ஹீட்ரு ஆன் ஆகாது. இது நார்மல் சென்சார். ஓகேங்களா, பாருங்கள் கம்ப்ரஸர் ஆன் ஆகிடுச்சா? பாருங்கள், ஓகேங்களா, பக்காவாக இருக்கா? இப்போ இந்த சென்சாரை எடுத்துட்றேன். ஓகேங்களா, இது ஒரு டைப்பு. இப்போ இதுக்குன்னே எல்ஜிக்குன்னே ஒன்று நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்ஜியில் 3 இல்லை 4 சென்சார் உள்ள டைப்பும் இருக்குது. அதனால் 4 போட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், ஆர்டிங்கிறது ரூம் டெம்பரேச்சர், ஆறுங்கிறது ரெஃப்ரிஜிரேட்டர், டிங்கிறது டீஃப்ராஸ்ட். ஓகேங்களா, இன்னொன்று ஒன்று இருக்கும், அது இருந்ததுன்னா அடிஷ்னலாக இருக்கும், அதெல்லாம் இருக்காது. அதனால் 4 போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஓகேவா, ரெண்டு ரெண்டாக, இது ஒரு சென்சார், இது ஒரு சென்சார், இது ஒன்று, இது ஒன்று, 1 2 3 4 சென்சார். ஓகேங்களா, இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ உங்களுக்கு ஹீட்ரு ஆன் ஆகும் பாருங்கள். இந்த சென்சார் போட்டிங்க, இதில் ஒரு சின்ன இது இருக்குது, அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஹீட்ரு ஆன் ஆகிடுச்சா? கொஞ்ச நேரம் ஹீட்ரு ஆன் ஆகி அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிட்டு கம்ப்ரஸருக்கு போயிடும். இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இப்போ மாறிடுச்சா? இப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னா கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகும். போட்ட உடனே ஃபஸ்ட்டு ஹீட்டர் ஆன் ஆகும். அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் இருந்தால் மட்டும்தான் ஆன் ஆகும். ஓகேங்களா, இதை வச்சு நீங்கள் டீஃப்ராஸ்ட்டுக்கு சப்ளை வருதா, ஹீட்டருக்கு சப்ளை வருதா இல்லையான்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒர்க் ஆகுதா? ஓகே, அதை பற்றின இந்த சென்சாரை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் நெக்ஸ்ட் வீடியோ.